அரசு ஊழியர்கள் மாநில அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும், தேசத்தின் எதிர்கால கல்வியை சீரழிக்கும் வகையில் மத்திய அரசு நடைமுறைப்படுத்தி இருக்கின்ற தேசிய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதை ரத்து செய்ய வலியுறுத்தியும், அதே போன்று இந்தியா முழுவதும் கல்வி நிலையங்களில் ஏற்பட்டிருக்கின்ற ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களின் காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும், இந்தியா முழுவதும் தொகுப்பூதியம் மதிப்பூதியத்தில் நியமிக்கப்பட்டுள்ள அனைத்து ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர் அல்லாத பணியாளர்களின் நியமனங்களை நிரந்தரமாக்கி அவர்களுக்கு காலமுறை ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தியும், இந்தியா முழுவதும் ஆரம்ப பள்ளிகள் மூடப்படுவதை தவிர்க்க வேண்டும், அரசு பள்ளிகளை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற கோரிக்கைகளை வலியுறுத்தியும் இன்று புதுதில்லி ஜந்தர் மந்தரில் School Teachers Federation of India S T F I சார்பில் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பங்கேற்ற மாபெரும் தர்ணா போராட்டமானது நடைபெற்றது, நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த போராட்டத்தில் பங்கேற்பதற்காக தமிழ்நாட்டிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் School Teachers Federation of India என்கிற கூட்டமைப்பில் இணைந்திருக்கின்ற ஒன்பது சங்கங்களைச் சேர்ந்த ஆசிரியர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பில் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கைகளை மத்திய அரசும் மாநில அரசும் பரிசீலித்து உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான தன் பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது தேசிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்பது எங்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை. இன்று மத்திய அரசானது என்பிஎஸ் திட்டத்தை ரத்து செய்துவிட்டு யூபிஎஸ் என்று சொல்லக்கூடிய யூனிஃபைடு பென்ஷன் ஸ்கீமை அறிவித்திருக்கிறது. அந்த திட்டமானது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் என்று சொல்லக்கூடிய பழைய ஓய்வூதிய திட்டத்திற்கு மாற்றான திட்டம் அல்ல. எனவே அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதை இந்த போராட்டத்தின் வாயிலாக நாங்கள் மத்திய அரசுக்கு உணர்த்தி இருக்கின்றோம். எனவே முன்பு நடைமுறையில் இருந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தையே மத்திய அரசானது நடைமுறைப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டை பொறுத்த அளவிலே இந்தியாவிலேயும் தமிழ்நாட்டினுடைய அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நிலை என்பது இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களும் தற்போது தேசிய ஓய்வூதிய திட்டத்திலும் இல்லை, பழைய ஓய்வூதிய திட்டத்திலும் இல்லை. அவர்கள் எந்த ஓய்வூதிய திட்டத்திலும் இல்லாமல் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஏனென்று சொன்னால் மற்ற மாநிலங்கள் அனைத்தும் என்பிஎஸ் திட்டத்திலே இருந்தன. தற்போது மத்திய அரசு அறிவித்தவுடன் அவர்கள் யூபிஎஸ் திட்டத்திற்கு வந்து விடுவார்கள். ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் மத்திய அங்கு இருக்கக்கூடிய மாநில அரசு பிஎஃப்ஆர்டிஓடு எந்த விதமான உடன்படிக்கையும் செய்யாமல் ஆசிரியர்கள் அரசு ஊழியர்களிடம் பிடித்தம் செய்த தொகையை மாநில அரசே கையில் வைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே சிபிஎஸ் என்பது எந்த விதத்திலும் தமிழ்நாட்டினுடைய ஆசிரியர்களுக்கும் அரசு ஊழியர்களுக்கும் பயன் தரக்கூடிய திட்டமாக இல்லை. திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே எழுத்து மூலமாக அவர்கள் கொடுத்த வாக்குறுதி என்னவென்று சொன்னால், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தன்பங்கேற்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்துவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என்று சொன்னார்கள். ஆனால் ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகள் இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரை அந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது பற்றிய தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியை நடைமுறைப்படுத்துவதை பற்றிய எந்த அறிவிப்பும் திராவிட முன்னேற்ற கழக அரசிடமிருந்து இதுவரை வரவில்லை என்பது ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய ஆசிரியர்கள் அரசு ஊழியர்கள் மத்தியிலே மிகப்பெரிய அதிருப்தியை ஏற்படுத்தி இருக்கிறது. எனவே இனிமேலாவது மத்திய அரசு யூபிஎஸ் என்கிற ஒரு திட்டத்தை அறிவித்திருக்கக்கூடிய இந்த சூழலிலே தமிழ்நாடு அரசு உடனடியாக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய வகையிலே பழைய ஓய்வூதிய திட்டத்தை தமிழ்நாட்டினுடைய அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உடனடியாக நடைமுறைக்கு கொண்டு வருகின்ற அறிவிப்பை வெளியிட வேண்டும் என்று இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பின் சார்பிலும் தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணியின் சார்பிலும் இந்த புதுதில்லி ஜந்தர் மந்தரிலே நடக்கிற போராட்ட களத்திலிருந்து நாங்கள் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் எங்களுடைய கோரிக்கையை வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். சா மயில், மாநில பொதுச் செயலாளர், தமிழ்நாடு ஆரம்ப பள்ளி ஆசிரியர் கூட்டணி, அகில இந்திய துணைத் தலைவர், இந்திய பள்ளி ஆசிரியர் கூட்டமைப்பு.
लेकिन फिर भी हमें वाटर टाइमली उसको कस्टमर।